நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் பர்லியார் பகுதியில் குட்டியுடன் முகாமிட்டிருந்த காட்டு யானைகளை தண்ணீரை ஊற்றி விரட்டும் குடியிருப்பு வாசிகளின் வீடியோ தற்பொழுது வைரல்.
குளிக்க வைக்கிறதா என் வேலை. வாடா நீ. வாடா, இங்க வா, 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 ஓடு, ஓடு, ஓடு,
ஏய், உருண்டுற போகுது. ஏய், கீழே இறங்கிருச்சு. ஐயோ, பலாக்காரா போகுது. ஓய், ஏய், விழுந்துற போகுது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் தற்பொழுது பலாப்பழ சீசன் துவங்கியதால் சமவெளி பகுதியிலிருந்து காட்டு யானைகள் பர்லியார் பகுதிக்கு வருவது வழக்கம். இந்நிலையில் குட்டியுடன் காட்டு யானைகள் கடந்த ஒரு மாத காலமாக மேட்டுப்பாளையம் குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் பர்லியார் அருகே முகாமிட்டிருந்தது. இதனை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் கண்காணித்து வந்த நிலையில் அனைத்து யானைகளும் பர்லியார் பகுதியிலிருந்து கல்லார் பகுதிக்கு இடம்பெயர்ந்து சென்ற நிலையில் பர்லியார் குடியிருப்பு பகுதியில் யானைகளை விரட்ட குடியிருப்பு வாசிகள் யானைகளின் மீது தண்ணீரை ஊற்றி யானைகளை விரட்டும் வீடியோ தற்பொழுது வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
விழுந்துற போகுது.
அப்புறம் சாப்பாடு இல்ல.
பாரத் ஏய் பாரத், என்ன?